Hello friends, this is Kalai from Kalai's Lifestyle. Good morning, be brave and be positive. இன்றைக்கி குலதெய்வ செம்பு எப்படி வைக்கணும் அப்படின்னு நான் எப்படி வைக்கிறேன்னு உங்களுக்கு ஒரு ஷேர் பண்ணுறேன். அதே மாதிரியே ஆடி வெள்ளி நாளைக்கு போட வேண்டிய ஒரு தாமரைப்பூ கோலமும் ஒரு ஈஸி லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியும் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இந்த மாதிரி பித்தளை செம்பு ஒன்று எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு நல்லா நீட்டாக வாஷ் பண்ணிக்கோங்க. இது பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்களும் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வீட்டையும் நல்லா சுத்தம் பண்ணிவிடுங்க. சாமி ரூம்லாம் சுத்தம் பண்ணி வச்சுருங்க. அதில் நல்லா மஞ்சள் தேய்ச்சிக்கலாம். கீழெல்லாம் வேணாம், ஏன்னா நம்ம கீழே வைக்கும்பொழுது அது ஒரு மாதிரியாக இருக்கும். மேலே மட்டும் தேய்ச்சிக்கோங்க. இந்த மஞ்சள்லேயே நான் வந்து ஜவ்வாதும் பச்சை கற்பூரமும் சேர்த்து தான் நான் வச்சுருப்பேன். ஸோ அதை தேய்ச்சி சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம பொட்டு குங்குமம் வச்சுக்கலாம். குங்குமம் வச்சுட்டு இதில் வந்து இப்போது நமக்கு என்ன சேர்க்கணுமோ அதை சேர்த்துக்கலாம். இது இல்லையா பரவாயில்ல, இது இல்லை அதனால் நான் வைக்க முடியல அப்படிலாம் கிடையாதுங்க. உங்ககிட்ட வீட்டில் என்னென்ன இருக்கோ, வாசனையாக என்னென்ன இருக்கோ அதை மட்டும் சேர்த்துக்கோங்க. மற்றபடி இது இல்லை அது இல்லை என்னால் வைக்க முடியல அந்த ஃபீலிங்ஸ்லாம் வேணாம். கண்டிப்பாக வைங்க ஆனால், ஓகேங்களா? ஏன்னா நல்லா இந்த செம்பு நிறைய தண்ணி ஊற்றிக்கோங்க. ஊற்றிக்கிட்டு ஏன் இந்த செம்பு வைக்கணும் அப்படின்னாக்கா, ஒரு சிலவங்க வந்து ஆடி மாதத்துக்கு தானே வந்துட்டு குலதெய்வ கோயிலுக்கு போய் நம்ம பொங்கல்லாம் வைப்போம். அது வைக்க முடியாதவங்க இதை கண்டிப்பாக வைக்கணும். ஸோ செம்பு நிறைய தண்ணி நிரப்பிக்கிட்டு அதில் வந்து கொஞ்சம் மஞ்சள் பொடி, கொஞ்சம் குங்குமம் வச்சுருக்கேன், கொஞ்சமாக பச்சை கற்பூரம் நம்ம இது பண்ணி போட்டுக்கலாம். பவுடர் பண்ணி போட்டுட்டு ஒரு லெமன் போடலாம். எங்களுது வந்து மாரியம்மன், அதனால் லெமன் ப்ளஸ் வேப்பிலை இது நான் வந்து முக்கியமாக இருக்கிற மாதிரி பார்த்துப்பேன். இது வந்து பன்னீருங்க. பன்னீர் ஃபஸ்ட் நீங்கள் தண்ணி எடுத்து ஊற்றுறீங்க இல்லைங்களா, அந்த பாத்திரமும் சுத்தமாக தான் இருக்கணும். இது வந்து அரளிப்பூ. அரளிப்பூ வந்து சாமிக்கு தானே வைப்பாங்க, அதனால் இந்த பூ நான் எடுத்திருக்கேன். ஸோ that இதை வச்சுட்டேன். என்னால் போக முடியாது, அதனால் நான் என்ன பண்ணிவிடுவேன், ஆடி நாளைக்கு பிறக்குதுன்னா இன்றைக்கே நான் ரெடி பண்ணி இதை கிச்சனில் வச்சுருவேன். நாளைக்கு இன்றைக்கி வீட்டெல்லாம் நான் சுத்தம் பண்ணிவிட்டு நாளைக்கு எழுந்து குளிச்சுட்டு இதை சாமி ரூமில் வச்சுருவாங்க. இந்த மாதிரி தான் எங்கள் அம்மா பண்ணுவாங்க, அதனால் நான் அதை அப்படியே ஃபாலோ பண்ணுறேன். கொஞ்சம் ஜவ்வாது போட்டுக்கோங்க, மறந்துட்ட முன்னாடி போடுறதுக்கு. ஜவ்வாதும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். பயங்கர வாசனையாக இருக்கும். இது வந்து அடுத்த தேர்ஸ்டே வரைக்கும் உங்கள் சாமி ரூம்லேயே இருக்கட்டுங்க. தேர்ஸ்டே வந்து நீங்கள் வீடு சுத்தம் பண்ணுவீங்க இல்லைங்களா, அப்போ எடுத்து நீங்கள் செடி வச்சுருந்தீங்கன்னா அதில் ஊற்றிடுங்க. ஊற்றுறதுக்கு முன்னாடி உங்கள் வீட்டில் ஃபுல்லாகவே இதை தெளிச்சிடுங்க. தீர்த்தம்லாம் கொடுத்தா தெளிப்பீங்க இல்லைங்களா, அந்த மாதிரி தெளிச்சுட்டு நம்மளும் தெளிச்சுக்கிட்டு பசங்க வீட்டில் இருக்கிறவங்களுக்கு மேலே எல்லாருமே தெளிச்சுட்டு அதுக்கப்புறம் மீதி இருந்துச்சுன்னா துளசி இருந்தால் அதில் தேய்ச்சி விடுங்க, ஊற்றிடுங்க. அதுவும் மீதிச்சுன்னா செடி இருந்தால் ஊற்றலாங்க. அவ்வளோதான். ரொம்ப ஈஸி டிஸ்போஸ் தான் இது. இந்த மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். குலதெய்வ கோயிலுக்கு போக முடியாதவங்களுக்கு இது ஒரு நல்ல சூப்பரான ஒரு வீடியோவாக இருக்கும்னு நான் எதிர்பார்க்குறேன். அதுக்கப்புறம் ஆடி வெள்ளிக்கு வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே வந்துட்டு நமக்கு லோட்டஸ் தான், தாமரைப்பூ கோலம் தான் போடுவோம். ஸோ that ஆடி வெள்ளிக்கு நான் வந்துட்டு உங்களுக்கு ஒரு கோலம் தாமரைப்பூ கோலம் போட்டு காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து நான் ஒரு ஸ்டோரியும் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேங்க.
எங்கள் அதாவது வந்துட்டு குலதெய்வ கோயிலுக்கு ஏன் என்னால் போக முடியலன்னா, மேரேஜ் ஆனதுக்கப்புறம் நான் ரொம்ப தூரமாக வந்துட்டேன். எங்கள் அம்மாவுக்கும் வந்து கல்யாணம் ஆகிட்டு நாங்கள் எங்கள் வீட்டில் இருக்கும்போது அவங்களுக்குமே அவங்க குலதெய்வம் வந்து ரொம்ப தூரம் தான். இந்த ஆடி மாதம் மட்டும்தான் மிஸ் பண்ணாமல் போயிட்டு ஃபேமிலியோட நாங்கள் வந்துட்டு பொங்கல்லாம் வச்சுட்டு சாமியெல்லாம் நல்லாயிருக்கும். அந்த ஒரு நாள் ஃபுல்லாக பயங்கர ஹாப்பியாக இருக்கும். அதுவுமே கொஞ்ச நாள் தான் வந்து கண்டினியூ ஆச்சு. அதுக்கப்புறம் மேரேஜ் எல்லாருக்கும் மேரேஜ் ஆகும்பொழுது அவங்கவுங்க தனித்தனியாக அவங்களோட கன்வீனியன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி தனித்தனியாக போய் பொங்கல் வைக்க ஆரம்பித்தாச்சு. சின்ன வயசில் இப்படி எல்லாருமே சேர்ந்து அண்ணா, அக்கா, அம்மாலாம் போகும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். ரொம்ப ஒரு மாதிரி ஒரு புது விதமான ஒரு பவர் வந்த மாதிரியும் இருக்கும் அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தாக்கா. அதே மாதிரி தான் எனக்குமே ஆயிடுச்சு. கல்யாணம் ஆனதுக்கப்புறம் என்னாலையும் அங்கே அடிக்கடி போக முடியாத ஒரு சுச்சுவேஷன். இது வந்து எனக்கு ஒரு ஃபீலிங்ஸாகவே இருந்துச்சு. ஏன்னா நமக்கு வந்து நம்ம துணை நமக்கு நம்ம எங்கேயாச்சும் போனால் நம்ம கூடவே வர்றவங்க வந்து குலதெய்வம் தான் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் குலதெய்வம் தான் நமக்கு ஒரு பவர் ரூபத்தில் வந்து நம்மளை வந்து சேஃப்கார்ட் பண்ணும் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னடா நம்மளால் போக முடியலையே அப்படின்னும் பொழுது எங்கள் அம்மா ஞாபகம் வந்தது எனக்கு. சரி, அம்மா எப்படி பண்ணுவாங்களே அந்த மாதிரி நம்ம பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில ஆடி மாதத்தில் 5 வெள்ளி வரும். 5 வெள்ளியும் என்னால் குலதெய்வ செம்பு வைக்க முடியும் அப்படின்னா நான் வச்சுருவேன். அப்படி இல்லைன்னா எத்தனை வெள்ளிக்கிழமை வைக்க முடியுதோ அத்தனை வெள்ளிக்கிழமை வச்சுருவாங்க. நான் வச்சுட்டு எனக்கு இது ஒரு ஃபுல்ஃபில் கொடுக்கும். ஸோ அவங்கள நினச்சிக்கிட்டு நம்ம வந்துட்டு தீபதூப ஆராதனை காமிச்சிட்டாலே போதும். இதெல்லாம் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு மாறும்னு சொல்கிறத விட உங்களுக்கு ஒரு பவர் கிடைக்கும். ஒரு பவர் கிடைச்ச மாதிரி இருக்கும். என்ன சொல்கிறது, ரிலேஷன்ஸு, ஃப்ரெண்ட்ஸு, நெய்பர்ஸு, கப்புள்ஸு, இந்த மாதிரி அதையெல்லாம் அப்பார்ட் ஃப்ரம் that இதில் வந்து நல்லாவே ஒரு பவர் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா கண்டிப்பாக நம்மளையெல்லாம் டைரக்ட் பண்ணுறது ஒரு பவர் தான். அந்த பவர் தான் இதுலேருந்து எனக்கு கிடைக்கிது அப்படின்னு சொல்ல. இப்போ ஒரு கோயிலுக்கு போகிறோம், ஒரு ஷாப்பிங் போகிறோம், ஒரு என்ன சொல்கிறது, வேறு எங்கேயாவது ஊருக்கு போகிறோம் அப்படின்னும் பொழுது நம்ம எதை நம்பி போகிறோம்? ஒன்றுமே எதுவுமே நிரந்தரம் இல்லை இல்லையா? ஸோ நம்ம கூடவே வந்து நம்மளை சேஃப்கார்ட் பண்ணுறது இவங்க தான் அப்படின்னு சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். அது யார் சொன்னாங்க அப்படின்னாக்கா காஞ்சி மகா பெரியவர் அப்படி தான் அவர் தான் சொல்லியிருக்காரு. ஒரு தம்பி போயிட்டு, சாமி இந்த உலகத்திலே வந்து இந்த சாமி அந்த சாமி அப்படின்லாம் சொல்கிறாங்க, யார் வந்து முதல்ல நமக்கு வந்து ஞாபகம் வரணும், யாரை வந்து நம்ம முதல்ல வணங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்பொழுது அவர் சொல்லுவாராம், உன்னோட குலதெய்வத்தை வணங்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் நான் அதை உங்களுக்கு ஷேர் பண்ணேன். அதுக்கப்புறம் இன்றைக்கி ஈஸி லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி புதினா ரைஸ் தான். புதினாவும் ஒரு பட்டை, லவங்கம், கிராம்பு, 3 பச்சை மிளகாலாம் எடுத்து பைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. தவா வச்சு தேங்காய் எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் சோம்பு, கொஞ்சம் வேர்க்கடலை, கொஞ்சம் முந்திரி பருப்பு, கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த புதினாவை அரைச்சோம் இல்லைங்களா, அதை ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு அதுக்கு தேவையான உப்பு. இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா இந்த எண்ணெய் வெளியில் வர்ற வரைக்கும் இந்த கிரேவி, அப்போ தான் கிரேவி ரெடி ஆகும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். மூடி போட்டு நம்ம இது ஸ்டவ்வில் வச்சுருக்கணும் ஸ்லோ ஃப்ளேம்லேயே. மீன்வைல் நான் வந்துட்டு பன்னீர் பட்டர் ஃப்ரை தான் இன்றைக்கி சைட் டிஷ்ஷாக கொடுக்க போகிறேன். பன்னீரை குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கலாம் ஸ்கூலுக்கு கொடுக்குறதால. இப்போ வீடுனா கொஞ்சம் பெருசு பெருசாக கட் பண்ணுவேன். இப்போ ஸ்கூலுன்றதால கொஞ்சம் குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு இதில் வந்துட்டு நம்ம இப்போ கொஞ்சம் மஞ்சள் பொடி, கொஞ்சம் ரெட் சில்லி பவுடர் போடணும். அதுக்கப்புறம் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடணும். அந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு போட்டுக்கணும். உப்பு போட்டுட்டு இப்போ வந்துட்டு நீங்கள் கொஞ்சம் ரைஸ் ஃப்ளோர், கொஞ்சம் கார்ன்ஃப்ளோர், கொஞ்சம் அரிசி மாவும் கொஞ்சம் சோள மாவும் போட்டுட்டு ஒரு லெமன், குட்டி லெமனாக இருந்தால் ஒரு ஃபுல் லெமனை நல்லா ஸ்க்யூஸ் பண்ணி அதில் விட்டு கையிலேயே நல்லா மேரினேட் பண்ணுங்கள். மேரினேட் பண்ணி ஒரு 15 மினிட்ஸ் ஊற வச்சுருங்க போதும். 15 மினிட்ஸ்க்கு அப்புறம் ஒரு தவா வச்சு அதில் நம்ம பட்டர் தான் சேர்க்க போகிறோம். ஏன்னா பன்னீர் பட்டர் ஃப்ரை அப்படின்றதால. இந்த மாதிரி ஏன் நான் இப்போ பட்டர் ஃப்ரை பண்ணுறேன் அப்படின்னாக்கா, இப்போ புதினா ரைஸ் நம்ம செஞ்சிட்டோம், என்ன தான் நம்ம வந்து ஹார்டாக கொடுக்கணுனாலும் அது ஒரு மாதிரி வர வரன்னு ஆகிடும் இல்லையா? அதுக்கு இந்த மாதிரி ஒரு கொஞ்சம் செமி சாலிடான சைட் டிஷ் கொடுத்தா நல்லா ஆப்டாக சூட் ஆகிடும் ரெண்டுக்கும். அதனால் பட்டர் எடுத்துக்கலாம். பட்டர்லாம் பசங்களுக்கு தாராளமாக கொடுக்கலாங்க. இவ்வளோ கொடுக்குறீங்களே அப்படின்லாம் கேட்காதீங்க, கண்டிப்பாக கொடுக்கலாம் பசங்களுக்கு. ஸோ மேரினேஷன் பண்ணி வச்சுருந்தா அந்த பன்னீரை நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ரொம்ப ஹார்டாக நம்ம வந்து மிக்ஸ் பண்ணக்கூடாது, மீடியமாக, அதாவது ரொம்ப ஸ்லோவாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் புதினா போட்டுக்கோங்க, ஃப்ளேவர் நல்லாயிருக்கும் கம்பேர் டு கறி லீவ்ஸு. போட்டுட்டு இதை அப்படியே விட்டுடுங்க. ஸ்லிம்மில் வச்சு ஒரு 15 மினிட்ஸ் விட்டுருங்க, அது பாட்டுக்கு அது ரெடி ஆகிடும். நடுவில் ஒரே ஒரு தடவை மட்டும் நீங்கள் மிக்ஸ் பண்ணி விட்டால் போதும். ஸோ இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து லஞ்ச் பாக்ஸ் என் பிள்ளைங்களுக்கு ஈஸியாக வித்தின் ஆஃப் அன் ஹவரில் புதினா ரைஸு, அதுக்கப்புறம் வந்து குக்கும்பர் பழம் வந்துருச்சுங்க, அது கொடுத்துருந்தேன் ஸ்நாக்ஸுக்கு. சைட் டிஷ்க்கு வந்து பன்னீர் பட்டர் ஃப்ரை கொடுத்துருந்தேங்க. நல்லாவே ஷேர் பண்ணி சாப்பிடுவாங்க பசங்க, அதனால் கொஞ்சம் அதிகமாகவே நான் கொடுப்பேன். இல்லைனா வீட்டுக்கு வந்து எனக்கு கிடைக்கவே இல்லைம்மா அப்படின்னு சொல்லுவாங்க. முக்கியமாக தயவு செய்து all the mothers should be use in ஸ்டீலுங்க, silver use பண்ணுங்கள் லஞ்ச் பாக்ஸுக்கு. ஹார்ட்வேர்ஸோ ஹாட் பாக்ஸஸோ பிளாஸ்டிக்கோ தயவுசெய்து யூஸ் பண்ணாதீங்க. கேட்சியாக இருக்கும், பியூட்டியாக இருக்கும், அழகாக இருக்கும், பட் அது not good for health அப்படின்னு சொல்லிட்டு டெஃபினட்டாக நான் ஸ்ட்ராங்காக வந்து உங்களுக்கு ப்ரிஸ்கிரைப் பண்ணுவேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா like, share, comment and subscribe. நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். Spread positivity. இந்த மாதிரியே நீங்களுமே ட்ரை பண்ணுங்கள். இந்த ரெண்டு டிஷ்ஷும் செய்கிறதுக்கு வித்தின் ஆஃப் அன் ஹவர் தான் எனக்கு ஆச்சு. ஓகேங்க, டாட்டா பாய். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.